சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்காவது வசனம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் இந்த உலகில் வாழ்ந்த நாட்களில் அவர் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணில் அடங்காதவை. அவர் அநேகரை தொட்டு சுகமாக்கினார். அவருடைய வார்த்தைகளால் அநேகர் சுகமடைந்தார்கள். அவரால் செய்யக்கூடாத அதிசயங்கள் ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தந்தவர். ஜனங்களின் பாவங்களை மன்னித்து பரிசுத்தமாக்கி அவர்களோடு கடைசி வரை துணையாயிருந்து துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றி சமாதானம் தந்து ஆசீர்வதிக்கிறவர். வேத வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இன்றும் உயிரோடு இருக்கும் இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களை அதிசயமாய் நடத்தி நீங்கள் அற்புதங்கள் காணும்படி செய்வார். ஜெபம். இயேசுவே, நான் உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதிசயம் காண உதவி செய்யும். ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.